காளையா காளையா இன்றைய வீரர்
காளையர்களா காளையர்களா அடே பத்து பண்ணுங்க, பத்து பண்ணுங்க.
ஒரே நிமிடம், லாஸ்ட் பார் நிமிஷம். காளையா இன்றைய வீரர் அந்த வரலாறு விதிக்க போவது ஒரு காளையா கட்டுடல் வேலியா ஐயன் வளர்த்த காளையா மாவட்டம்
காளையர்களா காளைய வரலாறு ஒன்பது வீரர்களா நாயகரா ஐயா வந்த வீர பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக
வெற்றியின் வெள்ளையன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காயம் கட்டாயம் அடக்கி தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் வீரர்கள்
கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசு பெறுவதற்கு காளையா இன்றைய வீரர் கொழும்புகளால் வேர்த்து தோள்களால் வேர்த்திய மேனியின் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நண்பரிடம்
காளையர்களா நாளைய வரலாறு.
தற்பொழுது ஆடிக்கொண்டிருக்கிறார் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர் நம்பர் ஆறு மண்ணின் மைந்தர்.
மருதிப்பட்டியினுடைய கதாநாயகன், வடமஞ்சுவிரட்டினுடைய வரலாற்று நாயகன் அன்பு சகோதரர் கீரணிப்பட்டி நந்தகாளியம்மனுடைய ஜெர்சி நம்பர் ஜீரோ ஆறு என்பதை பெருமிச்சே தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து மாலை வரை வடம் கட்டி கொடுத்திருக்கின்ற அன்பு சகோதரர் சொர்ணகாளீஸ்வரன் அணியினுடைய நம்பிக்கை நாயகன் புன்னகை மன்னன் காதல் மன்னன் சிவாவர்களுக்கு விழாவின் சார்பாக தென்னாடு புகார் சொல்லப்படுகின்றார்.
எங்கள் அண்ணன் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அது ஏழூர் பத்து நாடு பிரியங்கிற வாரிய சொல்லாங்களே வாங்க.
தற்பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழுவில் ஆடுகின்ற வீரர் நம்பர் ஆறு அருமை சகோதரர் திரு ராமு அவர்கள் மருதிப்பட்டி மண்ணின் மைந்தர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
ராஜ நடை நடந்து ராணுவத்தையே வென்றெடுத்து துப்பாக்கி போல் கொம்பினால் தூக்கி எறிந்து தன் எஜமானின் பெயரையும் புகழையும் நிலைநாட்டிட தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே. தமிழை முதன் வழியாக வளர்க்கப் போகின்ற தமிழனுடைய பாரம்பரியத்தையும் தமிழனுடைய கலாச்சாரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண்பில்லை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து
தமிழ் நண்பர்களோடு கை கோர்த்து
தனக்கு வடங்கள் பல பயின்று
காலத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற கீரணி பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா. இந்த நாடுக்கு சிறப்பு பரிசாக அனைத்து நாடுகளுக்கும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி பெரிய கருப்பு சாமியார் பேரன் பரம்பு நண்பன் மாணிக்க மங்கலம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று விளங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரர்
நாளைய
வரலாறு.
அந்த வரலாறு மிக்க போவது ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருமை நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்கள் காலை களமிறக்கப்பட்டு
ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை
சிவகங்கை மாவட்டம் பி ஆர் சோமு சேர்வை நினைவாக
வெற்றியின் வெள்ளையன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காலையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
பணக்கரை பி ஆர்
கீரணிப்பட்டி ஸ்ரீ நந்தகாளியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருமை நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே காளைக்கா
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கா நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் அந்த எல்லாரும் போவது இன்றி காளையா கட்டி
ஒன்பது வீரர்களா, நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
ஐயா வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை இடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிடித்து காலையின் கழுத்தில் திணித்து உறவினரை மூக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் முன்னுக்கு ஈடாகும் காளையா
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புலி வழக்க வருகின்ற காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டினார்கள் வந்த வீரனை ஏற்பதமான ஆட்டமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மன்னா
சிவகங்கை சீமை
புண்ணிய பூமியா மருதுப்பட்டி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ மருதுடைய தேவவாய் கும்பாபிஷேகம் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை
அந்த காளையை சிவகங்கை மாவட்டம் வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் வீரர்கள்
கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசு தொகையையும் பெறுவதற்கு காளையா காளையரையா இன்றைய வீரர் நாளைய வரலாறு. அந்த வரலாறு வைக்கப் போவது ஒரு காளையா ஒன்பது வீரர்களா கட்டுரை வேலியா கருவீர நாயகனா ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை
கண்கள் முறைக்க காது வெறிக்க கைகள் நாலு வெட்டி முறைக்க கொம்பு ரெண்டு கொத்தி கிழிக்க
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க புகழடித்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை உரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திய பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ஓங்கிட ரசிகர் பட்டாளம் பெற்ற
கீரணி பட்டி ஸ்ரீ நந்த காளியம்மன் வீரர்கள்
கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போராட்டத்திலே பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பெண்பால் மிரட்டுகின்ற காளையா, கம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
பலவிரி நோட்டமா, அதை வம்புக்கு வீரர்களா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை முத்தமாக
மொத்தமாக மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
பத்தே நிமிடம்.
கடைசி பத்து நிமிட ஆட்டம். அஞ்சு இரண்டாம் வீரர்கள் நடக்கின்றது. மருதிப்பட்டி மண்ணிலே காலையில் சிறு சிரிக்கின்றது.
காலையும் சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஒரு சிங்கமா, ஆற்றல் மிக்க காளையா
அறிவு மிக்க வீரர்களா?
சென்று
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையின் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் வடக்கே ஒரே நோக்கத்தோடு
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் வெள்ளையை உரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் புகழ் ஓங்கிட
சிவகங்கை மாவட்டம்
மாமன்னர் மருதுபாண்டியர்
புகழ் ஓங்கிய
கீரணிப்பட்டி ஸ்ரீ நந்தகாளியம்மன் வீரர்கள்.
வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு இருவழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பழவினி ஓட்டமா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்து
பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வெற்றி பரிசை நிலை நாட்டிலே
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை கொட்டு வைத்து வயிற்றுக்கு இறைநிறுத்தி கொம்புக்கு இறைதோட ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் பி ஆர் சோமு சேர்வை நினைவாக
பணக்கரை வெற்றியின் வெள்ளையன் கால்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளலூர் நாடு நொண்டி கருப்பர் கோவில் காலை, அந்த காலையில் எழுதுவதற்காக ஏழூர் பத்து நாடு பி என் கே வர.
வந்துருந்தனே
ஏழூர் பத்து நாடு ஓகே.
மெடிக்கல் செக்கப் போவாங்கண்ணே.
காலையா காலையா இன்றைய வீர காயப்பட்டிருந்தா சப்ஸ்டியூட் ஐயா.
காலையர்களா காலையர்களா அண்ணே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, அண்ணே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, அண்ணே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க.
ஒரு ஆள் வர சப்ஸ்டியூட் வாங்கிக்கலாமே.
ஒரு ஆள் இறங்கிக்கங்க, கையை தூக்கிட்டு.
கையை தூக்கி இறங்க. ஓகே, காயப்பட்ட உள்ள இறங்குவாங்க.
அண்ணே காயம்பட்ட வீரர் உள்ள வர முடியாது.
சப்ஸ்டியூட் உள்ள விட்டாங்களே.
காலையா வீரர்களை
காலைகளா கை தட்டுங்க,
உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கமருந்து
ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, பெருமை
கட்டுடல் மேனியா,
பெருமை நிற நாயகனா,
நாயகனா,
ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா.
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வருங்காலா
அண்ணே சப்ஸ்டியூட்
வீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
அண்ணே
உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
ஆ ஒரு ஆள் இறங்கிக்கண்ணே, சொல்லிட்டு இறங்கிக்கோங்க, கையை தூக்கிட்டு இறங்கிக்கோங்க.
யாருன்னு இறங்குறா?
அண்ணே கையை தூக்கிட்டு இறங்கிக்கோங்க. சீட்டி
யாருன்னு இறங்குறா சொல்லிட்டு வாங்கண்ணே. என்னன்னு மாத்தி மாத்தி
அண்ணே இறங்குறாங்களா இல்லையானே?
சப்ஸ்டியூட் இறங்கினாலும் கை தூக்கி இறங்குங்க.
அடே தயவு செய்து சப்ஸ்டியூட் இங்க வந்து உட்காந்துருங்க.
ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்து உட்காருங்க. நானே
உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்கமருந்து
ஊக்கம் மருந்து
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
விசிலிட்டால் மாடுபிடி மாட்டை பிடிப்பார்.
வெல்வது பெண்களை குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஒரு சத்தத்தையும் காணோம்.
நொண்டி கருப்பர் கோவில் காலை மாடு பக்கத்தில் கொண்டாந்துருங்க. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
விட்டு ரசிப்பது jallikattu.
ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்று ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக
வெற்றியின் வெள்ளையன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காலை கட்டாயம் அடக்கி தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
கீரணி பட்டி ஸ்ரீ நந்த காளியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு ஒரு காலையா கட்டுடல் மேனியா
ஒன்பது வீரர்களா,
அருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல ஒன்பது வேங்கைக்காக பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம். கீரணிப்பட்டி நந்தகாளியம்மன் வீரர்களே
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
விழா குழுவினுடைய வீரர்களை பின்பற்றுமாறு தங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக
வெற்றியின் வெள்ளையங்காலை மிக துடிப்புடன்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலே அடக்கிய வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே
சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ நத்தகாளியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கீரணிப்பட்டி துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா, ஐயா வந்த வீரமா,
அறிவுமிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்கப் போவது ஒரு காலையா, கட்டுடல் வேணியா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்.
எல்லா பேரும் சீனிகள் வீரர்கள் வீரர்களை வேறாக படுத்துங்க, வேறாக படுத்துங்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டோம்.
சத்தமில்ல ஆட்ட வீறு குறைந்து ஏங்கு.
தரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதியல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன்
தமிழன் மாதத்தில் செல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சி விரட்டா. மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மறக்கின்றது. மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது. சிலு சிலிக்கின்ற ஒரு
துடி துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரம்
உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது கடைசி இரண்டு நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்.
கடைசி இரண்டே நிமிட ஆட்டம். செட்டி விளையாண்டுக்கோங்க.
கடைசி
இந்த கடல் அடுத்த களம் செட்டி விளையாண்டுங்க. எல்லாம் பேர சீக்கிரம் விளையாட்டுகள் வீரர்களே உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
அண்ணே அண்ணே சப்ஸ்டியூட் அண்ணே சப்ஸ்டியூட் சொல்லிட்டு வரங்க. இடம்
அண்ணே சீட்டு அடியுங்கள்.
கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்கள் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஒரு காலையோ
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடு வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சிறப்பு மிக்க நண்பர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
லாஸ்ட் பார் நிமிடம். காளையா இன்றைய வீரர் அந்த வரலாறு விரிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
காளையர்களா, காளைய வரலாறு, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா. கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காளையா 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 காளையா.
வீரர்களை உற்சாக காளையர்களா, மாட்ட விட்டுருவாங்க. மாட்ட கீரணிப்பட்டி
நடந்து முடிந்த சுற்று கீரணிப்பட்டி.